மணப்பாறையில் அண்ணன்மார் தெய்வங்கள் என்றழைக்கப்படும் பொன்னர் சங்கர் மாமன்னர்களின் மாசி பெருந்திருவிழா வீர வரலாற்று படுகளம் சாய்தல் பின் எழுப்புதல் நிகழ்வு பல்லாயிரக்கணக்கானோர் பங்கேற்பு. கிபி ஆயிரத்தி இருபதாம் நூற்றாண்டில் வாழ்ந்த சோழ பேரரசுக்கு கப்பம் கட்டும் குறுநில மன்னராக ஆட்சி புரிந்த அண்ணன்மார் தெய்வங்கள் என்றழைக்கப்படும் பொன்னர் சங்கர் மாமன்னர்களின் வீர வரலாற்று சிறப்புமிக்க மாசி பெருந்திருவிழா திருச்சி மாவட்டம் மணப்பாறை அருகே உள்ள அண்ணன்மார்கள் வீர போரிட்டு மாண்ட இடமான வீரப்பூர் பெரிய காண்டியம்மன் கோவிலிலும் கோட்டை கட்டி வாழ்ந்த பொன்னிவள நாட்டிலும் கடந்த பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி முதல் திருவிழா தொடங்கி நடைபெற்று வருகின்றது. திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான வீர வரலாற்று படுகளம் சாய்தல் பின் எழுப்புதல் நிகழ்வு நேற்று இரவு படுகளம் அருள்மிகு கன்னிமார் மற்றும் குளக்கரை கருப்பசாமி மகாமுனி பொன்னர் சங்கர் தங்காள் திருக்கோயில் வளாகத்தில் நடைபெற்றது. கொங்கு மண்டலத்தில் இருந்து குவிந்திருந்த பல்லாயிரக்கணக்கான பக்தர்களில் ஆங்காங்கே ஆண்களுக்கு மருள் வருகிறது. பின் அப்படியே சாய்ந்து விடுகின்றனர். அவர்கள் இவர்கள் அண்ணன்மார் தெய்வங்களுடன் இணைந்து போரிட்டு மடிந்தவர்களாக பார்க்கப்படுகிறது. அவர்கள் அனைவரும் போரிட்டு மடிந்தவர்களாக வரிசைப்படுத்தப்படுகின்றனர். நூற்றுக்கணக்கானோர் வரிசைப்படுத்தப்பட்டனர். பின் பெரிய காண்டியம்மன் ஆலயத்திலிருந்து தேரில் கொண்டுவரப்பட்ட புனித தீர்த்தக்குடம் வரிசைப்படுத்தப்பட்டவர்கள் பகுதியில் வைக்கப்படுகிறது. அனைவரும் அமைதியாக காத்திருக்கின்றனர். கூடியிருக்கும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்களிலிருந்து அரிக்காணி என்னும் நல்லதங்காள் தானாக அழுது வந்து புனித தீர்த்த குடத்தை எடுக்க வேண்டும். கூட்டத்தின் ஆலயத்தில் வலது பகுதியிலிருந்து பதினோரு வயது சிறுமி அழுது கொண்டே தீர்த்த குடத்திற்கு வருகிறார். பெரிய காண்டியம்மனை வணங்கி தீர்த்த குடத்தை எடுத்துக் கொள்கிறார். பின் மாண்டவர்களாக வரிசைப்படுத்தப்பட்டவர்கள் மீது தீர்த்தத்தை தெளிக்க அவர்கள் மீண்டும் உயிர்ப்பித்து எழுகின்றனர் என்ற நிகழ்வு நடைபெற்றது. மருள் வந்து விழுந்தவர்கள் மாண்டவர்களாகவே மாறியிருந்ததும் தீர்த்த குடத்தை எடுக்க பக்தர்கள் நடுவே தானாக மருள் வந்த பதினோரு வயது சிறுமியும் தீர்த்தம் தெளிக்கப்பட்டவுடன் உயிர்ப்பித்து எழுந்த நிகழ்வும் மனித சக்திகளை மீறிய இறையருளை கண்முன்னே கொண்டு வந்துள்ளது. வரலாற்றில் போருக்கு சென்ற அண்ணன்மார் தெய்வங்கள் பொன்னர் சங்கர் நீண்ட நாட்களாக காணவில்லை என படுகளத்தில் அண்ணன்களை தேடி வந்த தங்கை அரிக்காணி என்னும் நல்ல தங்காள் அண்ணன்கள் இருவரும் போரிட்டு மாண்டு விட்டதைக் கண்டு கதறி அழுததாகவும், அரிக்காணியின் அழுக்குரல் தவசிமலையில் தவமிருந்து கொண்டிருந்த பெரிய காண்டியம்மனின் தவத்தை கலைத்ததாகவும் வரலாறு. பின் பெரிய காண்டியம்மன் தனது மகாமுனியை அனுப்பி நடந்தவற்றை அறிந்து தங்காளுக்கு மாண்டவர்கள் மீண்டு எழ புனித தீர்த்தத்தை தந்ததாக வரலாறு. இத்தகைய சிறப்பு வாய்ந்த நிகழ்வில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர்.